பப்பிக்கு முடியை வெட்டி விட்டுருவோம். முடியை வெட்டி விட்டுருவோம். ஓடா ஓடா.
எடுத்துட்டான், அவன் எடுத்துட்டான். puppy யும் சேர்ந்துட்டான், puppy யும் சேர்ந்துட்டான்.
ரெண்டு பேரும்.
அப்பா.
ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்பா.
இப்ப அட்டையை அவங்களுக்கு கொடுத்துடணுமாமா?
ஆமா.
இப்ப பிச்சு குப்பையாக்கணும் ஃபுல்லா. எப்படி குதிக்கிறாங்க puppy, அதுக்கு மேல ஜம்ப் பண்றான். பாப்போம் யாருக்கு வாங்குறாங்கன்னு. ஏண்டா, யார் வாங்குறாங்கன்னு பார்ப்போம். ம் விடுறதா இல்லை, யாரும் விடுறதா இல்லை.
கையை கையை கடிக்கிறதா பாருங்க.
கொடுக்கலைன்னா கையை கடிப்பான்.
கை கடி.
puppy கூட கொடுக்கலன்னா விட்டுருவான். இவன் கொடுக்கலன்னா கோவம் வந்து கையை கடிக்க வருவான். என்னடா? ரெண்டு பேரும் நாக பாவம் எப்படி தொங்க போட்டு மூச்சு வாங்குறாங்க பாரு. அச்சச்சோ. அடிச்சுக்கிட்டீங்களாடா? puppy பாவம்.
தூக்கி போடுறேன், யாருக்கு வேணுமா எடுத்துக்கோங்க. கேட்ச்.
John தான் எடுத்துட்டு வருவான் பாரு. John தான் எடுத்துட்டு வருவான். ரெண்டு பேரும் சண்டை பண்றாங்க.
ரெண்டு பேருக்கும் வேண்டாம், என்கிட்ட கொடுங்க. ரெண்டு பேருக்கும் வேண்டாம், அவ்வளோதான். இவனுக்கு பாதி அவனுக்கு பாதி பிரிச்சாங்க.
எப்பா, இது பிச்சு எடுத்தாச்சு அட்டைய. எப்பா. ம், அங்க பாரு, குப்பையே இல்லை வீட்டில்.
அவ்வளோதான். இறங்கிறாங்க.
ஏற்கனவே வீடு குப்பையா இருக்கு, இதுல இது வேற குப்பை. பிடுங்கிட்டான். திங்க கூடாது, திங்கிறான் பாரு. திங்க கூடாதுடா. கொண்டா, தூக்கி போடுவோம், வெளியே போடுவோம். ம்.